வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland 3600-2 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2011 மாடல், 12 ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா கர்த்தார் பேலரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரீசனபிளான ரேட் தான் வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 50 HP வரும். மிக தெளிவான வண்டிங்க. 3200 மணி நேரம் ஓட்டியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, double clutch, side gear ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான். TN 25 registration. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். கர்த்தார் பேலருங்க, 2020 மாடல், எந்த ஒரு வேலையும் கிடையாது. எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த tractor + baler இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆரணியில் தாங்க இருக்குது. வண்டிக்கும் பேலருக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 4 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது tractor + baler கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.